வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நமது channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனலில் நிறைய கிரிக்கெட் ப்ரிடிக்ஷன்ஸ் வந்து வாங்கியிருக்கோம். இப்போ பிபிஎல் பிக் பேஷ் லீக் வந்து நடந்துகிட்ருக்கு. அதை வந்து கணிஷன் இருக்கும். ரெண்டு போட்டிகளும் வெற்றிகரமாக போச்சு. நேற்று நடந்த மேட்ச்சில் கூட பார்த்தீங்கன்னா டேவிட் வார்னர் கடைசி சமயத்தில் நம்ம சொன்ன ஒரு பிளேயர்ஸ் வந்து விளையாடலை. ஜே வெல்ஸ் அவருக்கு பதிலாக டபுள்யூ சுதர்லாண்டு will Sutherland வந்து விளையாடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். டிம் சைஃபர்ட்டு, அதுக்கப்புறம் இந்த சைடு மாய்சிஸ் ஹென்ரிக்யூஸு, ஹெச்சிக்காரு இவங்களாம் வந்து சொல்லியிருந்தோம். ஹச்சிக்கார் வந்து திடீர்னு கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு நடுவில் போயிட்டார். அவங்க வந்தால் மேட்ச் இன்னமும் அவருக்கு கொஞ்சம் பாயிண்ட்ஸ் சேர்ந்து வந்திருக்கும். கேப்டன் நாக் ஆடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். மாய்ஸ் ஹென்ரிக்யூஸு அவர் தான் வந்து ஒரு ஐம்பத்தி மூணு ரன்களோ ஏதோ சம்திங் எடுத்து மேட்சை வந்து கடைசி வரைக்கும் நின்று வெற்றிக்கு வித்துட்டாருன்னு சொல்லிட்டு சொல்லலாம். சிட்னி சிக்ஸ் அன்னைக்கு டாஸ் முதல் டாஸு பிளேயர்ஸு ஜேம்ஸ் வின்ஸை வந்து கடைசி நேரத்தில் சொல்லியிருப்போம் ரொட்டேஷனல் பிளேயராக யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அவரும் ஒரு நாற்பது ரன்னு கிட்ட அடிச்சிருந்தார். நம்ம விட்ட பிளேயர் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சேன் ஆபட். அவர் வந்து நல்லா விளையாண்டார். பட் அவர் நம்ம சொல்லக்கூட இல்லை, அது வந்து தவறு தான். அதுக்கடுத்து மற்றபடி எல்லாருமே வந்திருந்தாங்க. நேற்று வந்து ஒரு நல்ல ஒரு அணியாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்னைக்கு போட்டி அதுக்குள்ளார போகலாம். இன்றைக்கி வந்து தேர்டு மேட்ச் ஓகேங்களா. பதினேழாம் தேதி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மங்களகரமான செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம நாட்டுடைய டைம் ஓகேங்களா. அந்த நாட்டில் அதாவது கேன்பெரா அப்படின்ற சிட்டியில் ஆஸ்திரேலியாவில் ஏழு மணி பதினஞ்சு நிமிஷம் இரவு நடக்குது ஓகேங்களா. சரி, அட்லைட் ஸ்ட்ரைக்கர்ஸில் இன்றைக்கி யார் யார் அணியில் இடம் பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அந்த வகையில் Matthew Short, D'Arcy Short, Chris Lynn, Jack Weatherald, Alex Ross, Harry Nelson, Fabian Allen, Jamie Overton, Henry Thornton. இந்த ஜேமி ஓவர்டனை தான் சிஎஸ்கே வந்து இங்கிலாந்து பிளேயர் எடுத்து வச்சிருக்கிறாங்க. James Bazley, Cameron Boyce, Liam Scott அல்லது லியாட் போப், இவங்க ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க அணியில் இடம் பெறுவாங்க. சிட்னி தண்டர்ஸில் David Warner, Cameron Bancroft, Sam Konstas, Sam Billings, Sherfane Rutherford, Ollie Davies, Daniel Sams, Chris Green, Wes Agar, Lockie Ferguson, Tanveer Sangha இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சிட்னி தண்டர்ஸ் அணியில் வந்து இன்றைக்கி இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ள பதினோரு பிளேயர்ஸ்.
சரி, இதில் யார் யார் நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு பார்க்க முன்னாடி டாஸ் பார்க்கலாம். டாஸ் வந்து இன்றைக்கி சிட்னி தண்டர்ஸ் அணி வந்து டாஸ் வந்து வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்குது. பெஸ்ட்டு பிளேயர்ஸாக அடிலைட் ஸ்ட்ரைக்கர்ஸ் அந்த அணியில் வந்து பார்த்தீங்கன்னா டி ஆர்ச்சி ஷார்ட் அவர் வந்து எடுத்துக்கோங்க. ஃபின் ஆலன் அவரும் வந்து ஒரு முக்கியமான பிளேயர்ஸ். கிறிஸ் லின் அவரும் வந்து ஒரு முக்கியமான பிளேயரு. அதை தவிர்த்து ஹென்ரி ஹாரி நெல்சன் அவர் வந்து மிகவும் ஒரு முக்கியமான பிளேயர். இந்த நாலு பிளேயர் வந்து முக்கியமாக அணியில் இருக்கணும். இதை தவிர்த்து ரொட்டேஷன் பிளேயராக J Overton, Jamie Overton, Henry Thornton அவர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. மேத்யூ ஷார்ட், இந்த ஏழு பேர் சொல்லியிருக்காங்க. அதில் நாலு பேர் அணியில் வந்து முக்கியமாக இருக்கணும். இதில் நாலு பேர், இதில் நாலு பேர் சொல்லுவோம். ரொட்டேஷனல் பிளேயராக ஒரு மூணு பிளேயர் அவங்க வந்து ஒரு ரெண்டு மூணு டீம்ஸ் வந்து போடும்போது ரொட்டேஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சிட்னி தண்டர்ஸில் Sherfane Rutherford, Wes Agar, Lockie Ferguson, C Bancroft நான்கு பேரும். ரொட்டேஷனல் பிளேயராக S Konstas, O Davis, David Warner இவங்களாம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருமே அவங்கவுங்க பங்குக்கு ஒரு குறிப்பிட்ட ரன்களை வந்து குவிச்சிட்டு போவாங்க. ஓகேங்களா? இந்த ரொட்டேஷனல் பிளேயர்ஸ்லாம் அவங்க பங்குக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்றதுக்காக அணியில் ஒரு இருபது முப்பது ரன்களோ அல்லது பே பவுலிங் வரும்போது ஒரு விக்கெட்டோ அது இல்லை அது ரெண்டு விக்கெட்டோ அது மாதிரி ஏதாச்சும் ஒன்று அவங்களோட பங்களிப்பு வந்து கொடுப்பாங்க. அல்லது எக்கனாமிக்காக பவுல் பண்ணுவாங்க. அதனால தான் நம்ம அந்த மாரி பிளேயர்ஸ் வந்து சூஸ் பண்ணுறோம். இது வந்து ரேண்டமாக வரக்கூடியது. ஓகேங்களா? சரி, இருக்கிறதுலே பெஸ்ட்டு பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். அதில் மேன் ஆஃப் the match வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அல்லது கேப்டன் விசி அப்படின்னு சொல்லிட்டு யாரை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா D D'Arcy Short, Henry Nelson, Fabian Allen இந்த மூணு பேருக்குமே வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு கிடைக்கணும் உங்களுக்கு முக்கியமான விஷயம். ஃபேபியன் ஆலனுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கணும், பேட்டிங்லேயோ பவுலிங்லேயோ, அல்லது ஹென்ரி நெல்சனுக்கு வந்து பேட்டிங்லேயோ பவுலிங்லேயோ வாய்ப்பு கிடைக்கணும். டி ஆர்ச்சி ஷார்ட் அவருக்கு பேட்டிங் பேட்டிங் வாய்ப்பு கிடைக்கும் கண்டிப்பாக. ஸோ அவர் ஒருத்தர் வந்து பயன்படுத்தலாம். ஹென்ரி நெல்சன் அல்லது ஃபேபியன் ஆலன் ரெண்டு பேரில் யாராச்சும் ரொட்டேஷன் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணலாம் கேப்டன் விசிக்கு. சிட்னி தண்டர்ஸ் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஷெர்ஃபேன் ரூதர்ஃபோர்ட் அவருக்கு வந்து நல்லாயிருக்கு. அவரை தவிர்த்து வெஸ் ஏகர் அவருக்கு வந்து நல்லாயிருக்கு. சி பேங்க்ராஃப்ட் அவருக்கு கூட நல்லாயிருக்கு. ஆறு பேர் சொல்லியிருக்கேன். பட் இதில் நம்ம ரொம்ப முக்கியமாக நம்ம எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா டி ஆர்ச்சி ஷார்ட் கண்டிப்பாக எடுத்தாகணும். அதில் அல்லது ஹென்ரி நெல்சன் அவர், அதுக்கடுத்து சி பேங்க்ராஃப்ட், மன்னிக்கவும் ஷெர்ஃபேன் ரூதர்ஃபோர்ட், வெஸ் ஏகர். ஓகேங்களா? D Archie Short, Henry Nelson, Sherfane Rutherford, Wes Agar நாலு பேர் வந்து சொல்லியிருக்கிறோம். ரெண்டு பக்கமும் ரெண்டு ரெண்டு பிளேயரு. அணியில் முக்கியமாக இடம் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நா நாலு பேர் நாலு பிளேயர். அது யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Matthew D Archie Short, Henry Nelson, Finn Allen, Chris Lynn நான்கு பேர் வந்து கண்டிப்பாக வந்து இடம்பெறணும். அதில் rotation player Jamie Overton, Henry Thornton, Matthew Short இவங்களாம் வந்து ரொட்டேஷனல் பிளேயராக வச்சுக்கலாம். இந்த பக்கம் Sherfane Rutherford, Wes Agar, Lockie Ferguson, C Bancroft. Rotation பிளேயராக S Konstas, O Davis, David Warner. One ஓகேங்களா? இதுதான் நம்மளோட கணிப்பு.
மேட்ச் வின்னர் இதை மட்டும் கட்டண அமைப்பில் பண்ணின்னு இருக்கோம். ஏன்னா நம்ம இதுக்காக ஒரு உழைப்பை போகிறோம், எந்த பலனும் இல்லாமல் போட முடியாது. யூடியூப்பில் வந்து எவ்வளோ வியூஸ் போகுது என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். அதுக்காக தான் நம்ம கட்டண அடிப்படையாக செஞ்சிட்ருக்கோம். ட்ரேடிங் டிப்ஸ் ப்ளஸ் அதெல்லாம் நம்ம கொடுத்துன்னு இருக்கோம். அது அதோட போஸ்ட் எல்லாமே வந்து டெலிகிராம் சேனலில் வந்து பதிவிடுவோம். இப்போதைக்கு டாஸு பிளேயர்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து யூடியூப்லேயும் டெலகிராம்லேயும் இலவசமாக தான் கொடுத்துட்ருக்கோம். எந்த ஒரு அப்டேட்டாக இருந்தாலும் கடைசி நேரத்தில் பிளேயர்ஸ் மாறுறாங்க அப்படின்னா நம்ம வந்து டெலிகிராம் சேனலில் தான் அப்டேட் பண்ணுவோம். டெலிகிராம் சேனல் லிங்க்கு கே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஓகேங்களா? அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நேற்று கூட கடைசி நேரத்தில் யார் யாரோ உள்ளே வந்தாங்க, சரி ஞாபகம் இல்லை, ஒரே நிமிடம், சரி ஞாபகம் நண்பர்களே, இங்கே யார் வந்து உள்ளே வந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாங்க. ஒரு விக்கெட்டும் நம்ம எடுத்தாங்க, அதையும் நம்ம குறிப்பிட்டிருந்தோம். அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். இப்படி தான் கணிக்கணும், ஓகேங்களா? நேற்று ப்ரெடிஷன் பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். தொடர்ந்து ஏதாச்சும் அப்டேட் இருக்கணும், நம்ம கூட கம்யூனிகேஷன் இருக்கணும்னா டெலிகிராம் சேனல் லிங்க்கே இருக்குது, அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நன்றி நன்றி. உங்களோட பொன்னான நேரத்தை செலவு பண்ணி பார்க்கறதுக்கு ரொம்ப நன்றி. இதுலேயும் தவிர்த்து நீங்கள் வேறு ஏதாச்சும் அப்டேட் ஏதாச்சும்னா மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு தேவையான தகவல்கள் தரேன். நன்றி.